இந்த சங்கிகள் பாத்தீங்களா எவ்வளவு சேட்டை பிடிச்சவங்களா இருக்காங்க பாத்தீங்களா? மதுரையில முருக பக்தர்கள் மாநாடு நடக்க போகுது. அதனால பாஜகவினரும் ஹிந்து அமைப்பை சேர்ந்தவர்களும் பல பேரை இன்வைட் பண்ணிட்டே இருக்காங்க. முக்கியமா பிரபலங்களை, திரை பிரபலங்களை, அரசியல் பிரமுகர்களை இன்வைட் பண்ணிட்டே இருக்காங்க. எல்லாருமே இன்வைட் பண்ணிட்டே இருக்காங்க. அத மாதிரிதான் ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ பாத்தீங்க பாருங்க. அந்த வீடியோலயும் நம்முடைய திமுக அமைச்சர், ஹிந்து அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்களை சந்திச்சு மறக்காம நீங்க இந்த முருகர் மாநாட்டுக்கு வந்துருங்க, முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வந்துருங்கன்னு சொல்லி இன்விடேஷனை கொடுக்குறாங்க. இத மாதிரி முருக பக்தர்கள் மாநாடு ஒண்ணு நடக்க போகுது அப்படின்ற ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா இந்த திமுக, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், ஒரு சில இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள், இவங்க எல்லாருமே இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக என்னெல்லாம் பேசிட்டு வந்தாங்க, எவ்வளவு கேவலமான அரசியல் பண்ணிட்டு வந்தாங்க. அதுலயும் திரு சேகர் பாபு அவர்கள், இந்து அறநிலையத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர் பாபு அவர்கள், இது முருகர் மாநாடு கிடையாது, முருக பக்தர்கள் மாநாடு கிடையாது, இது சரியான சங்கிகள் மாநாடு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுவும் பிரஸ் மீட்லயே சொல்லியிருந்தாரு. தொடர்ந்து இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு சேகர் பாபு அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, பல பேரு இந்த மாநாட்டிற்கு எதிராக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இந்த மாநாட்டிற்கு எதிராக பேசக்கூடிய திரு சேகர் பாபு அவர்களுக்கும் இவங்க பாருங்க இன்விடேஷனை கொடுத்து மறக்காம இந்த மாநாட்டுக்கு வந்துருங்க அப்படின்ற மாதிரி இன்வைட் வேற பண்றாங்க. இவங்கெல்லாம் முருகன் பெயரை சொல்லி மாநாடு நடத்தினா அது மதசார்பற்ற மாநாடாமா? ஆனா ஹிந்து அமைப்புகளோ பாஜகவினரோ இந்த மாதிரி முருக பக்தர்கள் மாநாடு நடத்தினா அது அரசியலாமா? இங்க மதவாத அரசியல் பண்றதுக்காக அவங்க இது மாதிரிலாம் பண்றாங்களாமா? அதுலயும் திருமாவளவன் இருக்காரு இல்லையா, அவர்லாம் ஒரு படி மேல போயிட்டு ஏகப்பட்ட நகைச்சுவை எல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. திரு திருமாவளவன் அவர்களுடைய ஐடியாலஜி எப்பேற்பட்ட ஐடியாலஜி அப்படிங்கிறது எனக்கு மட்டும் கிடையாது, உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சதா சர்வ காலமும் சனாதன தர்மத்தை வேறறுப்போம் அப்படின்னு சொல்ற நபர் தான் அவரு. அவருக்கு ஏன் ஹிந்து அமைப்பினர் இத மாதிரி முருகருக்காக மாநாடு நடத்தினா வலிக்குது, எரியுது? ஏன் அந்த அளவு இந்த முருகன் மாநாட்டை பார்த்து பயப்படுறாரு? நம்முடைய திருமாவளவன் அவர்கள் தான் பார்லிமெண்ட்ல ஒரு முறை ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற கோஷம் மதவெறிய ஊக்கப்படுத்துற கோஷம், அதனால நாம எல்லாருமே அல்லாஹ் அக்பர்னு சொல்லணும் அப்படின்ற மாதிரி பார்லிமெண்ட்லயே பேசியிருந்தாரு. அது எப்படி சார்? அது எப்படி ஜெய் ஸ்ரீராம் அப்படிங்கிறது மதவெறிய தூண்டுற கோஷமா இருக்கும், அல்லாஹ் அக்பர் அப்படின்றது மதசார்பற்ற கோஷமா இருக்கும்? இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தும் பொழுதும் தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியும் என்ன கோஷத்தை போடுறாங்க? அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை, அப்பாவி பொதுமக்களை இஸ்லாமிய தீவிரவாதிகள் கொன்னானுங்க, கொடூரமான முறையில கொன்னானுங்க. அப்பா அவனுங்க என்ன கோஷத்தை போட்டானுங்க? அதே மாதிரி காஷ்மீர்ல பகல்காம்ல இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது அந்த இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்ன பண்ணானுங்க? என்ன கோஷத்தை போட்டானுங்க? முதல்ல நீங்க கடவுள் மறுப்பாளர் தானே. கடவுள் மறுப்பாளர்னா எல்லா கடவுளுமே நீங்க மறுக்கணும் தானே. அது ஏன் பர்டிகுலரா ஹிந்து மதத்தை மட்டும் நீங்க தாக்கி பேசுறீங்க? சனாதன தர்மத்தை மட்டும் வேறு இருக்கணும்னு ஏன் நீங்க பேசுறீங்க? உங்களுக்கு தைரியம் இருந்தா சனாதன தர்மத்தை வேறு இருப்போம் அப்படின்னு சொல்ற மாதிரி இஸ்லாம் மதத்தை வேறு இருப்போம், கிறிஸ்துவ மதத்தை வேறு இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லுங்களா பாக்கலாம். இப்போ உங்களுக்கு ஒரு நியூஸ் கார்டு ஒண்ணு காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக மனித சங்கிலி. முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக திருமாவளவன் அவர்கள் மனித சங்கிலியில ஈடுபட்டிருக்காரு. ஹிந்து முன்னணி அமைப்பின் சார்பில் நடைபெற உள்ள முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பில் மனித சங்கிலி, மதுரையின் மத நல்லிணக்க மரபை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலியில் விசிக தலைவர் திருமாவளவன், இயக்குனர் அமீர், ஆடு அமீர், இடதுசாரி அமைப்பினர் உட்பட பலர் பங்கேற்பு. இந்த புதிய தலைமுறை ஊடகம் எப்பேற்பட்ட எச்சை ஊடகம் அப்படின்றது நான் உங்களுக்கு இப்போ ப்ரூவ் பண்றேன். நீங்க அந்த போட்டோவே நல்லா பாருங்க, நான் உங்களுக்கு அதை ஜூம் பண்ணி கூட நான் காட்டுறேன். திருமாவளவன் அவர்கள் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நபர் போட்டிருக்கக்கூடிய கேப்பை பாருங்க. SDPI, SDPI ஓகேங்களா? SDPI என்ன அமைப்பு சொல்லுங்க, என்ன அமைப்பு? இயக்குனர் அமீர் அவர் யாரு? இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் இவனுங்கெல்லாம் யாரு? ஏன் இவங்க எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி ஹிந்துக்களுக்கு எதிராக இத மாதிரியான ஒரு விஷயத்த பண்றாங்க? இஸ்லாமியர்களா இருந்துகிட்டு ஹிந்துக்கள் நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டிற்கு எதிராக இத மாதிரிலாம் பிரச்சாரம் பண்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்ல? இதே மாதிரி ஹிந்துக்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து இஸ்லாமியருடைய பண்டிகைகளோ இல்லைன்னா இஸ்லாமியர்கள் ஏதாச்சும் மாநாடு நடத்தினாலோ அதற்கு எதிராக இந்த மாதிரி மனித சங்கிலியில ஈடுபட்டா இந்த இஸ்லாமியர்கள் சும்மா இருப்பாங்களா? வாயை மூடிக்கிட்டு அமைதியா வேடிக்கை பார்ப்பாங்களா? SDPI கட்சி என்ன கட்சிங்க? நீங்களே சொல்லுங்க, SDPI கட்சி என்ன கட்சி? அவங்களுக்கும் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கும் என்ன தொடர்பு, என்ன சம்பந்தம்? எதுக்கு தேவையே இல்லாம இந்த முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு எதிராக இவங்க இங்க வந்து கொடி பிடிக்கணும்? இன்னும் கொஞ்ச நாள்ல மொஹரம் பண்டிகை வரப்போகுது. அந்த மொஹரம் பண்டிகை இங்க நடத்தக்கூடாது, மொஹரம் பண்டிகைக்கு எதிராக நாம எல்லாருமே ஒன்று திரளணும், எல்லாருமே ஒன்றிணைந்து அந்த மொஹரம் பண்டிகைக்கு எதிராக நாம எல்லாருமே மனித சங்கிலியில ஈடுபடணும் அப்படின்ற மாதிரி இந்து அமைப்பினர்கள் சொன்னா, அவங்க இத மாதிரி பேட்டி கொடுத்தா, அத மாதிரி அந்த இந்து அமைப்பினர்கள் மனித சங்கிலியில ஈடுபட்டா, மனித சங்கிலி போராட்டத்துல ஈடுபட்டா இவங்க எல்லாருமே அமைதியா இருப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க, இவங்க எல்லாருமே அமைதியா இருப்பாங்களா? முதல்ல இந்த இடத்துல இந்த ஆடு அமீருக்கு என்ன வேலை? இந்த ஜாஃபர் சாதிக் விவகாரத்துல ஆடு அமீரும் இருக்கான், அந்த ஒரு விசாரணை வலயத்துல ஆடு அமீரும் இருக்கான். அப்பேற்பட்ட கேடுகட்ட கேவலமான அயோக்கியத்தனமான காரியங்கள் செஞ்ச ஒருத்தன் கூட தொடர்புல இருக்கக்கூடிய ஆடு அமீருக்கு இந்த இடத்துல என்ன வேலை? இப்போ இன்னொரு வீடியோ ஒண்ணு போடுறேன், தயவு செய்து பாருங்க. நம்மளுடைய திருமாவளவன் இருக்காரு இல்லையா, அவரு அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடா இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் முருகன் மலைக்கு போயிருந்தாரு. முருகன் கோவிலுக்கு போனதுக்கு அப்புறமா அங்க அந்த விபூதி எல்லாம் வச்சிருக்காங்க. விபூதி வச்சதுக்கு அப்புறம் போட்டோ எடுக்கும் பொழுது அந்த விபூதியை திருமாவளவன் அவர்கள் அழிச்சிருக்காரு. திருமாவளவன் அவர்கள் அழிச்சிருக்காரு. இதே மாதிரி இஸ்லாமிய நிகழ்ச்சிகளை கலந்துக்கும் பொழுது இவரு குல்லா போடாம இருப்பாரா?
சொல்லுங்க, குல்லா போடாம இவர் இருப்பாரா? குல்லா போட வந்தா இல்ல எனக்கு குல்லாலாம் வேணாம் அப்படின்ற மாதிரி திருமாவளவன் அவர்கள் சொல்லுவாரா? நீங்களே பாருங்க, எவ்வளவு வெளிப்படையா ஹிந்து விரோத எண்ணத்தை திரு திருமாவளவன் அவர்கள் காட்டுறாரு பாருங்க. வச்ச திருநீரை அழிக்கிறாரு பாருங்க. ஏன்? எல்லாம் கேவலம் இஸ்லாமியர்களுடைய ஓட்டுக்காக, அந்த ஓட்டு வங்கிக்காக இத மாதிரியான காரியங்கள்லாம் பண்ணி போட்டு இவங்க நம்மளை பார்த்து சொல்லுவாங்க, இவங்க எல்லாம் மதவாதிகள், இவங்கெல்லாம் சனாதனவாதிகள், இந்த சனாதன தர்மத்தை வேறு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நம்மளை பார்த்து இவங்க பேசுவாங்க. இப்ப நீங்களே சொல்லுங்க, உண்மையாலேயே மதவாதிகள் யாரு? நாங்களா? நாங்களா இல்லைன்னா நீங்களா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுக ஆட்சி காலகட்டங்கள்ல உண்மையாலேயே ஜெயலலிதா அவர்கள் ஏகப்பட்ட நல திட்டங்களை மக்களுக்காக அறிமுகப்படுத்தி இருந்தாங்க. அந்த திட்டங்கள் மூலியமா பொதுமக்களும் தமிழக மக்களும் பயனடைஞ்சிருக்காங்க. ஈவன் திமுகவின் கொத்தடிமைகளா இருக்கக்கூடியவர்கள் கூட அந்த திட்டங்கள் மூலியமா பலனடைஞ்சிருக்காங்க. 2021 தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா, அவங்க ஆட்சி கட்டில ஏறினதுக்கு அப்புறமா அதிமுகவின் ஆட்சி காலகட்டத்துல இருந்த பல திட்டங்களை அப்படியே நிறுத்திட்டாங்க. செயல்பாட்டுல இருந்த பல திட்டங்களையும் நாசமாக்கிட்டாங்க. பல அம்மா உணவகங்கள் மூடப்பட்டது. மாணவர்களுக்காக கொடுக்கப்பட்ட இலவச லேப்டாப்கள் அது எல்லாமே நிறுத்திட்டாங்க. தாலிக்கு தங்கம் அப்படின்ற ஒரு திட்டம் இருந்தது, அந்த திட்டத்தையும் திமுக அரசு நிறுத்திட்டாங்க. ஊனமுற்றோர்களுக்காக ஏகப்பட்ட நலத்திட்டங்கள் இருந்தது, அந்த மாதிரியான திட்டங்களையும் நிறுத்திட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஆல்ரெடி அதிமுக கொண்டு வந்திருந்த திட்டங்களுக்கு இவங்க அந்த திட்டத்தினுடைய பெயரை மட்டும் மாத்தி நேம மட்டும் சேஞ்ச் பண்ணி ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இந்த திட்டத்தை நாங்க தான் கொண்டு வந்தோம், இது எங்களாலதான் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட பில்டப்கள் வேற கொடுத்தாங்க. ஆனா அது மாதிரிலாம் பண்ண எந்த ஒரு திட்டமும் சரிவர இயங்கவே இல்லை. உதாரணத்துக்கு ஜெயலலிதா அவர்கள் அம்மா மருந்தகம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. அந்த ஒரு திட்டத்தின் பெயரை மட்டும் மாத்திட்டு முதல்வர் மருந்தகம் அப்படின்ற மாதிரி திமுக கொண்டு வந்திருந்தாங்க. ஏதோ இவங்க தான் இந்த திட்டத்தை முதல் தடவையா தமிழகத்துல கொண்டு வந்த மாதிரி என்னெல்லாம் சீன் போட்டாங்க தெரியுமா? அந்த ஒரு திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணி ஒரு மாசம் கூட முழுசா முடியல, அதுக்குள்ள அந்த திட்டமானது நக்கிட்டு தான் போச்சு. அந்த திட்டத்தை விளம்பரப்படுத்துறதுக்காக இவங்க செலவு பண்ணாங்க இல்லையா, அந்த காசுல பாதி காசை கொண்டு போயிட்டு அந்த முதல்வர் மருந்தகங்களுக்கு மருந்துகள் வாங்கி போட்டிருந்தா கூட அதன் மூலியமா ஏகப்பட்ட மக்கள் பயனடைஞ்சிருப்பாங்க. அந்த முதல்வர் மருந்தகத்துல மருந்தே இல்லையாமா, அந்த ஒரு மெடிசன்ஸும் இல்லையாமா, அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு அந்த ஒரு திட்டம் இன்ட்ரடியூஸ் பண்ண ஒரே மாசத்துக்குள்ள வந்தது. அடுத்ததாக ஜெயலலிதா அவர்கள் ஸ்மால் பஸ் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. இந்த குட்டி குட்டி மினி பஸ் மாதிரி. அந்த பஸ் எல்லாம் பாக்குறதுக்கே அவ்வளவு கியூட்டா இருக்கும். அதையே நம்முடைய விடியா மாடல் அரசு ஈயடிச்சான் காப்பி மாதிரி அந்த திட்டத்தை அப்படியே இவங்களும் கொண்டு வந்திருந்தாங்க. என்ன அப்போ ஸ்மால் பஸ்ன்னு இருந்தது, இப்போ மினி பஸ்ன்னு இருக்கு. சென்னையில இருக்கிறவங்க எத்தனை பேரு இந்த மினி பஸ்ஸை பார்த்திருக்கீங்க? அப்படி பார்த்திருந்தீங்கன்னா தயவு செய்து கமெண்ட்ல சொல்லுங்க.
சென்னையில மட்டும் எத்தனை மினி பஸ், அதாவது திமுக கொண்டு வந்த இந்த மினி பஸ் திட்டத்தின் கீழே எத்தனை மினி பஸ் இயங்குது, சென்னையில மட்டும் இயங்குது அப்படின்றத கொஞ்சம் நாம தெரிஞ்சுப்போம். நெக்ஸ்ட், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தின் முதலமைச்சராக இருக்கும் பொழுது நடமாடும் மருத்துவமனை திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாரு. அந்த ஒரு திட்டமானது ஓரளவு சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கும் பொழுதுதான் இந்த சட்டமன்ற தேர்தல் வந்தது. அந்த தேர்தல்ல அதிமுக தோத்தும் போச்சு. இபிஎஸ் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த ஒரு திட்டத்தின் பெயரை மட்டும், அந்த நேமை மட்டும் மாத்தி மக்களை தேடி மருத்துவ திட்டம் அப்படின்ற மாதிரி ஏதோ இவங்க புதுசா அந்த ஒரு திட்டத்தை கொண்டு வந்த மாதிரி ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டி நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த ஒரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணாரு. இத மாதிரி ஏகப்பட்ட திட்டங்கள் இவங்க கொண்டு வந்திருந்தாலும் அந்த திட்டங்கள் மக்களுக்கு ஏத்த மாதிரி இருக்கா, மக்கள் அந்த திட்டத்தின் மூலியமா பயனடைகிறாங்களா, அந்த திட்டம் சரிவர செயல்படுதா அப்படின்ற மாதிரி எல்லாம் இவங்க கிராஸ் செக் பண்றாங்களா? இல்ல, இல்லவே இல்ல. நான் மேல சொன்ன ஒரு 3 திட்டங்கள், எக்ஸாம்பிளுக்காக சொன்ன அந்த ஒரு 3 திட்டங்கள் திமுக அரசால இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட அப்புறமா ஒரு 15ல இருந்து 30 நாளுக்குள்ள அந்த திட்டமானது பல்லிழிச்சு போச்சு. மேக்சிமம் ஒரு மாசம் வரைக்கும் மட்டும்தான் அந்த திட்டமானது செயல்பாட்டிலே இருந்திருக்கு. அதுக்கப்புறமா மக்களே அந்த திட்டத்தை பயங்கரமா கழுவி கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது மாதிரி திட்டத்தை கொண்டு வரீங்களே, அந்த திட்டம் ஒழுங்கா செயல்படுதா இல்லையா, அதனால மக்கள் பயன்பெறுகிறார்களா இல்லையா அப்படின்றதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி பொதுமக்களே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை விட இன்னொரு திட்டம் ஒண்ணு இருக்கு. அந்த திட்டத்தை காலையில தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த ஒரு திட்டத்தை இனாகரேட் பண்ணாரு. காலையில செயல்பட்ட அந்த திட்டமானது சாயங்காலம் செயல்படவே இல்லை, அப்படியே குப்புறப்படுத்து தூங்கிடுச்சு. ஒரு நாள் கூட, முழுசா ஒரு நாள் கூட அந்த திட்டமானது செயல்படவே இல்லை. அந்த திட்டம் வேற எதுவும் கிடையாது, இந்த ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் திட்டம் தான். ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரா இருக்கும் பொழுது அம்மா குடிநீர் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. உண்மையாலே அந்த திட்டமானது பயங்கர சக்சஸ்ஃபுல்லா போயிருந்தது. அதே மாதிரிதான் நான் இந்த தமிழகத்தின் அப்பா அப்படின்னு சொல்லிக்கிற நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் அப்படின்ற ஒரு திட்டத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாரு. இப்பதாங்க ஒரு 2 நாள் முன்னாடி தான் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை இனாகரேட் பண்ணியிருந்தாரு. அவரே அதுல தண்ணி பிடிச்சி குடிக்க வர செஞ்சிருந்தாரு. ஆனா சாயங்காலமே அந்த ஸ்மார்ட் வாட்டர் ஏடிஎம் இருந்து தண்ணி வரவே இல்லை. காலையில வந்தது, ஆனா சாயங்காலம் வரவே இல்லை. அவ்வளவுதான், அந்த திட்டத்தினுடைய லைஃப் டைம் வெறும் ஒரே ஒரு நாள் மட்டும்தான், இல்ல முழுசா ஒரு நாள் கூட கிடையாது, அந்த ஆஃப் டே மட்டும்தான் அந்த திட்டமானது ஒழுங்கா செயல்பட்டது. அதுக்கப்புறம் செயல்படவே இல்லை, தண்ணி வரவே இல்லை. அதோட அந்த திட்டத்தினுடைய சோலி முடிஞ்சு. இந்த திமுகவால உருப்படியா ஒரு திட்டத்தையும் கொண்டு வர முடியல. தமிழக மக்களுக்கு தேவையான திட்டம் எது அப்படின்றது கூட அவங்களுக்கு தெரியல. அட்லீஸ்ட் ஆல்ரெடி இருந்த திட்டத்தை இவங்க கண்டினியூ பண்ணிருந்தாங்கன்னா ஒரு சிம்பத்தி ஆச்சும் தமிழக மக்கள் கிட்ட இருந்திருக்கும். பரவாயில்லப்பா, அதிமுகவுடைய திட்டமா இருந்தாலும் திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா அந்த திட்டத்தை நிறுத்தாம தடுக்காம அந்த திட்டத்தை இவங்க கண்டினியூ பண்றாங்கப்பா அப்படின்ற மாதிரி உங்களை பாராட்டமாச்சும் செஞ்சிருப்பாங்க. ஆனா அத மாதிரி எல்லாம் நம்ம திமுக அரசு, இந்த விடியா மாடல் அரசு பண்ணாங்களா?
இல்லையே, இல்லையே. ஏகப்பட்ட நலத்திட்டங்களை அப்படியே தடுத்து நிறுத்திட்டாங்க. இன்னும் ஒரு சில திட்டங்களுக்கு இவங்க பெயரை மட்டும் மாத்தி ஏதோ இந்த திட்டங்களை நாங்க தான் கொண்டு வந்தோம், இது எங்களாலதான் கொண்டு வரப்பட்டது அப்படின்ற மாதிரி ஸ்டிக்கர் வேற ஓட்டுனாங்க. சரி, இத மாதிரிலாச்சும் பண்ணீங்களே, அப்படி நீங்க கொண்டு வர திட்டமாச்சும் ஒழுங்கா செயல்படுதா? இல்லையே, அதுவும் செயல்படுறது இல்லையே. இவங்க பண்ண இது மாதிரியான செயல்களால திமுகவுக்கு என்னவோ கெட்ட பெயர் மட்டும்தான் கிடைச்சது. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த ஒரு வீராப்பு, அந்த ஒரு செயல்திறன், அந்த ஒரு டெடிகேஷன் ஏன் திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா அதெல்லாம் இருக்க மாட்டேங்குது? அது மாதிரிலாம் செயல்பட மாட்டேன்றாங்க. எதிர்கட்சியா இருக்கும் பொழுது பயங்கரமா செயல்படுறாங்க, ஆளுங்கட்சியை ஸ்தம்பிக்க வைக்கிறாங்க. ஆனா அவங்களே ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா ஒரு வேலையும் பண்றது இல்ல, ஒன்னத்தையும் செய்யறது இல்ல. இதுக்குதான் திமுக ஆளுங்கட்சியா இருக்கிறதுக்கெல்லாம் தகுதியே இல்ல, அவங்களுக்கு அந்த ஒரு வக்கே கிடையாது அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க போல. நிர்வாகத்திறன் இல்ல, கோஆர்டினேஷன் இல்ல, மக்களுக்கு என்ன விஷயம் தேவைப்படுது தேவைப்படல அப்படின்றது கூட புரிஞ்சுக்க முடியல. ஆனா ஊழல் மட்டும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் லேயர் பை லேயரா பண்ணுவாங்க. அதிமுக 10 வருஷமா ஆட்சியில இருந்திருக்காங்க. அந்த 10 வருஷத்துல அவங்க மக்கள் கிட்ட சம்பாதிச்ச அதிருப்தியை விட திமுக இந்த 4.5 வருஷத்துல, வெறும் இந்த 4.5 வருஷத்துல பயங்கரமா சம்பாதிச்சிட்டாங்க. அதிமுகவை விட திமுக அந்த ஒரு அதிருப்தியை பயங்கரமா சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. இதுக்கப்புறமா திமுக ஆட்சிக்கு வரவே கூடாதுடா சாமி அப்படின்ற மாதிரி மக்கள் நினைக்கிற அளவுக்கு திமுக ஆட்சி பண்ணிருக்காங்க. எழுதி வச்சுக்கோங்க, இதே மாதிரி இந்த வருஷத்தின் கடைசி வரைக்கும் திமுக ஆட்சி பண்ணாங்கன்னா வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல திமுக வின் பண்றது இம்பாசிபிள். சோழகணேசனுக்கான கண்டென்ட் மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கிறேன். வணக்கம், ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.